திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் நல்லாசிகளுடன் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் நமது நம்பிக்கை நாயகர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரையாற்ற வரும் பிப்ரவரி 22 ஞாயிறு அன்று கோவை கருமத்தம்பட்டியில் நடைபெறும் திமுக இளைஞர் அணி மேற்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம், 200 படைப்போம்.
இந்த விசில் சின்னம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து போய் சேர்ந்துச்சு. 8 கோடி மக்களுக்கும் போய் சேர்ந்துச்சு. வேற எந்த சின்னமும் போல. ஏன்னா உதயசூரியனை காலில் ஏஞ்சி பாடுறா, நீ பார்த்தீங்களா உதயசூரியன் டெய்லிடா உங்க தலைவனே உதயசூரியன் தானே பாத்துட்டு போவாங்க. அப்ப உதயசூரியன் ரீச் ஆயிடுச்சு, ஒரு ஓட்டு போட்டுருவாரா? சொல்ல முடியாது. விஜய் கூட வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டு போயிட்டாரு. இதான் உண்மை. இதெல்லாம் ஒரு மேட்டான ஒரு பேஷண்ட். விசில் சின்ன ரீச் ஆயிடுச்சான், எல்லா கையிலும் விசில் இருக்குதான். ஏன்னா கண்டக்டர் பஸ்ல போனாருன்னா கண்டக்டர் கையில விசில் ஊதுவாரா, உடனே அதுக்காக வந்து விஜய் ஓட்டு போடணும் அர்த்தமா? எப்படி சொல்றதுன்னா, நீங்க ஒன் ஆஃப் the ஒஸ்டா, நீங்க கேவலம் ஒஸ்ட். அப்பா டக்கர் நினைப்பு மைக்க புடிச்சாருன்னு வச்சுங்க, திமுக கலாய்ப்பாரா, அப்படி சிரிச்சுன்னு கலாய்க்கிறாரா அவரு. பயங்கரமான தீய சக்தியா அது திமுக. திமுக தீய சக்தியாடா. நீ பார்த்த, நீ திமுக முட்டு கொடுத்ததெல்லாம் உங்க ஞாபகம் இருக்கா இல்லையா? மறந்துட்டீங்களா மிஸ்டர் ராஜ்மோகன்? பாக்குறீங்களா பழைய வரலாறு? நீங்க எங்க எங்க போய் நின்றீங்க, எங்க போயிட்டு நின்றீங்கன்னு காட்டுமா? இதெல்லாம் மறந்துடும் நினைச்சிட்டு இருக்கீங்க மக்களு. எல்லாருக்கும் தெரியும், பக்கா டுப்பா குரு, கேவலமான ஒரு மோசமா தொங்க போறீங்க. 100% நடக்கும், இது மிஸ் ஆகாது. இது ரோஸ்ட் பிரதர்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அரசியல் வரலாற்றிலேயே எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, திமுக தான் ஆட்சியை அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏ சொல்றானா, அதான் திமுக. அதான் திமுகவோட சாதனை. மக்களுக்கு தேவையான கட்சி இப்போதைக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். நான் சொல்லலைங்க, எதிர்கட்சி எம்எல்ஏ சொல்றாப்புல. அதாவது ஓபிஎஸ் இருக்காரு இல்லையா, ஓபிஎஸ் கூட இருக்கிற சார்பு எம்எல்ஏக்கள்லாம் வந்து நேத்து பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்களை வந்து புகழ்ந்து தள்ளிட்டாங்க. நேத்து பார்த்தோம்னா லாஸ்ட் நாள் சட்டசபையில. சோ அதனால பாத்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளிட்டாங்க.
வருகின்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதல்வராக நமது மாண்புமிகு தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வர வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆசியோடும் புரட்சி தலைவி அம்மா ஆசியோடும் மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவர்களை வாழ்த்தி எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் வாழ்த்துக்களோடு நான் நன்றி கூறி எனது தொகுதி மக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இதான் உண்மை. இதை பார்க்காத வயிறறிந்த தற்குறிகள்லாம் வந்து என்னென்னமோ வந்து ட்வீட் எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ ஒரு பக்கம் விஜய் வந்து ஒரு சைட்ல வந்து ட்வீட் போடுறாப்புல, இந்த பக்கத்துல எடப்பாடி போடுறாரு, மாத்தி மாத்தி போட்டு பொறுத்துக்க முடியல. எப்படி இவரை பாராட்டலாம், என்னால முடியலையே, எப்படி இவரை நீங்க பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறானுங்க. அதை தொடர்ந்து 2 நாட்களாக சமூக வலைத்தளத்துல பாத்தீங்கன்னா வெறும் கதறல் சவுண்டாவே இருக்கு. என்ன முதல் முதல் கதறல் எதுக்குன்னா பாத்தீங்கன்னா, தேமுதிக வந்து திமுக கூட சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க ஒரு பக்கத்துல. நேத்து நாள் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ஏ வாலண்டியர் என்ன சொல்றாருன்னா, சந்திச்சு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு லாஸ்டா எம்எல்ஏல சந்திச்சு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாப்புல. என்னன்னு, மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்கும், மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது திமுக அப்படின்னு யார் சொல்றா? ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு.
5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு சிறப்பாக நிறைவு பெற்றதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சந்தித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறேன்.
உங்களுடைய ஆதரவாளர் வந்து உள்ள பேசும் பொழுது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஆசியோட மீண்டும் ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயப்பன் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆசியோட இந்த ஆட்சி தொடரும், திமுக ஆட்சி தொடரும், முதலமைச்சராக ஸ்டாலின் மீண்டும் வருவார்னு சொல்லி ஐயப்பன் பேசியிருக்காரு. நீங்களும் உள்ளதா இருந்தீங்க.
அவருடைய வாழ்த்துக்கள், அவருடைய எண்ணம், செயல்பாடு, தமிழக மக்கள் இன்றைக்கு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அதை அவர் சொல்லியிருக்கிறார்.
உங்களுடைய எண்ணம் சார், உங்களுடைய எண்ணம்
பொதுவான கருத்து இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை, கடந்த 5 ஆண்டு கால ஆட்சியினுடைய நிலை, அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த அந்த சாதனைகள், இவையெல்லாம் மக்களுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
உங்களுக்கு வழி பிறந்துருச்சா? உங்களுக்கு வழி பிறந்துச்சா?
தமிழகத்திற்கே வழி பிறந்திருக்கு. வாங்க.
இதுதான் உண்மை. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன் விஜய்க்கே தெரியும். ஓப்பனா சொல்லட்டுமா, விஜய்க்கு தெரியும் திமுக சிறப்பா ஆட்சி நடத்துற அவருக்கு தெரியும். அரசியல் ரீதியாகவும் யாரோ தூண்டுதலின் பேரோ, அதாவது தான் வளரணுன்றதுக்காக ஒரு மனசுல இருக்கிற நான் ஒரு பெரிய ஆளு, நான் ஒரு உச்சம் அப்படின்னு சொல்றாருல, அந்த மாதிரி நான் அடுத்த சிஎம் நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினப்பு அந்த மண்டல ஏத்துனுக்குது, அதுக்காக பேசுறாரு. அவருக்கும் தெரியும் திமுக ஆட்சி நல்லா பண்ணுது. அதே போல கேட்டுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும் திமுக சிறப்பா செயல்படுதுன்னு. இதான் உண்மை, எல்லாருக்கும் தெரியுங்க. அப்புறம் எல்லாரும் என்ன சொல்றீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு தானே சொல்றீங்க.
ஒண்ணும் இல்ல, நேத்து ஆளுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் மட்டுமே மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே அதிகமான பாதுகாப்பு இருக்கிறதா நான் சொல்லல, நம்மளுடைய ஆளுநர் புகழ்ந்திருக்காரு.
The girl student gets admission in Tamil Nadu, the parents are very comfortable. They feel that they have nothing to worry. They don't have the same comfort if they go to Delhi or maybe some other big cities. But when it comes to Tamil Nadu, they don't have worry. In fact, there are many families where the boys have complained to me that you tell my father, my sister is going, why is there not allowing me to go? I have got admission there in Delhi or somewhere. But no, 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 you will not, you better stay here or study here. I will not allow. If you get admission in Tamil Nadu, I will send you, not here. That kind of confidence people have, people in the Northeast have about this place.
எப்படி சர்வே எடுத்திருக்காருன்னா, மாற்று ஸ்டேட்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கேருந்து நீங்க படிக்க வராங்கல்ல, அங்குள்ள பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டுல வந்து படிக்கிறாங்களாம். அவங்க பேரண்ட்ஸ் நிம்மதியா அலோவ் பண்றாங்களாம். இதை வச்சு அவர் சொல்றாரு. உண்மைதானங்க மிஸ்டர் விஜய், கேட்டுக்கோங்க ஆளுநர் என்ன சொல்லியிருக்காருன்னு. சும்மா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் மட்டும் விடக்கூடாது. சர்வே சொல்றது யார் சொல்றா? ஆளுநர் அவர்கள் சொல்றாரு. முடிஞ்சு போச்சுங்க. திமுக ஆட்சி அமைக்க போது நிச்சயம். சரி, இந்த கண்டென்ட்டுக்குள்ள வரலாம். தேமுதிக திமுக சேர்ந்துச்சு, அதாவது கேப்டன் வந்து உங்களை மன்னிக்க மாட்டார். விஜயகாந்த் இருந்தார்னா விஜய கூப்பிட்டு காது மேல அடிச்சு, ஏண்டா 50 பேரை சாவ வச்சிருக்கடா தற்குறி, 50 பேர் உன்னை பாவம் உன்னை சும்மா விடுமா, என்ன என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை காது மேல அடிச்சிருப்பாரு. உண்மை, உன்னை பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு விஜயகாந்த் இருந்தார்னா. பழம் நழுவி பாலில் உழுதுன்னு சொல்லிட்டு கலைஞர் சொல்லியிருக்காருல்ல, பழம் நழுவி வந்து விஷம் கலந்த பாலில் வந்துச்சான். யாரு? நம்ம ராஜ்மோகன் போன்றவர்கள்லாம், ராஜ்மோகன் அப்புறம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது விஜயகாந்தோட ஆன்மா வந்து உங்களை மன்னிக்காது, விஜயகாந்துக்கு திமுக எவ்வளவு துரோகம் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுறானுங்க. திமுக கூட சேர்ந்திருக்க மாட்டாரா விஜயகாந்த்? ஏய், விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் திமுகவோட கூட்டணி வச்சிருப்பாருடா. ஏ, ஃபர்ஸ்ட் விஜயகாந்தோட வரலாறு தெரியுமாடா? ஏ, விஜயகாந்த் திமுக வளர்க்கப்பட்ட பிள்ளைடா அவரு. திமுகவால் வளர்க்கப்பட்ட பிள்ளை விஜயகாந்த். இது எத்தனை பேர் தெரியும் நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த காலத்துல விஜயகாந்த் படம் பாத்தீங்கன்னா இல்லையாங்க, உடன் பிறப்பா வருவாருங்க ஒரு படத்துல. உடன் பிறப்பா ஒரு கழுத்துல பாத்தீங்கன்னா கட்சி துண்டை போட்டுக்கின்னு பாட்டு பாட்டு வருவாரு. உடன் பிறப்பேன் பாட்டு பாட்டு வருவாரு.
அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்க நீங்க, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? டேய், ஒண்ணு புரிஞ்சுக்க, அரசியல் கத்துது எந்த கட்சியில வச்சுங்க விஜயகாந்த் திமுக கிட்ட இருந்துரா? அவர் அரசியல் ஆசன் யாரு? கலைஞர். இதுவே தெரியாது உங்களுக்கு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குவாங்க. என்ன ஏதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதிமுக செய்த துரோகத்தோட அவங்க செஞ்சாங்க. ஏன்னா உங்களுக்கு மீடியாக்காரங்களும் சேர்ந்து இந்த விஜயகாந்த் என்னென்ன பேசுனீங்க ஞாபகம் இருக்கு? எவ்வளவு கிண்டல் கேலி பண்ணீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? ஒன்னு திமுக தான் படிச்சு திமுக அப்புறம் போனோம். 2011ல இருந்து 2021 வரைக்கும் யாரா ஆட்சியில இருந்தா சொல்லுங்கடா, யாரா ஆட்சியில இருந்தா 2021 வரைக்கும்? அப்ப மீடியால யார்கிட்ட சப்போர்ட் பண்ணாங்க? அவங்க ஆட்சியா கவர்மெண்ட். அவங்க பக்காவா பிளான் பண்ணி விஜயகாந்தை காலி பண்ணும்போது என்னென்னோ பண்ணி பிளான் பண்ணி பண்ணாங்க. அங்க விஜயகாந்த் வந்து டெபாசிட் வாங்காம தோத்தது யாரால நினைச்சிட்டு இருக்கீங்க? ஜெயலலிதா, ஏடிஎம்கே. எல்லாம் மறந்துடக்கூடாது. 2016ஆம் ஆண்டுங்க நான் சொல்றேன், விஜயகாந்த் ஸ்ட்ராங்கா இருந்தா நான் திமுக கூட சேர போறேன்னு சொல்லிட்டு. ஆனா எவனோ உள்ள பூந்து அவரை மனசை மாத்தி தோக்கச்சிட்டானுங்க, அவரை சீரழிச்சிட்டாங்க, அரசியல் வரலாற்றே காலி பண்ணிட்டானுங்க. இதான் உண்மை. விஜயகாந்த் பாவம் மன்னிக்காதான். அரசியல் தெரியாத தற்கூரி பசங்களா, உங்களுக்கு எல்லாம் என்னடா வரலாறு தெரியும்? ஒரு வரலாறும் தெரியாம ஒரு ஒண்ணும் தெரியாம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பைத்தியம் ஆதவ அர்ஜுனா, இந்த வளர்ந்து கெட்டவன், அவரு இதை சொல்றாரு, இந்த விசில் சின்ன பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து போய் சேர்ந்துச்சு, 8 கோடி மக்களுக்கும் போய் சேர்ந்துச்சு, வேற எந்த சின்னமும் போல. ஏன்னா உதயசூரியனை காலில் ஏஞ்சி பாடுறா, நீ பார்த்தீங்களா உதயசூரியன் டெய்லிடா உங்க தலைவனே உதயசூரியன் தானே பார்த்துட்டு போவாங்க. அப்ப உதயசூரியன் ரீச் ஆயிடுச்சு, ஒரு ஓட்டு போட்டுருவாரா? சொல்ல முடியாது. விஜய் கூட வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டு போயிட்டாரு. இதுதான் உண்மை. இதெல்லாம் ஒரு மேட்டான ஒரு பேஷண்ட். விசில் சின்ன ரீச் ஆயிடுச்சான், எல்லா கையிலும் விசில் இருக்குதான். ஏன்னா கண்டக்டர் பஸ்ல போனாருன்னா கண்டக்டர் கையில விசில் ஊதுவாரா? உடனே அதுக்காக வந்து அவர் வந்து விஜய் ஓட்டு போடணும்னு அர்த்தமா? ஏன்னா தற்கூரிங்களாவே இருக்காதீங்கடா, தற்கூரிங்களாவே இருக்காதீங்க. நீங்க எப்படி சொல்றதுன்னா, நீங்க ஒன் ஆஃப் the ஒஸ்டா, நீங்க கேவலம் ஒஸ்ட். நேற்றைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அதாவது அவரை தாங்க முடியல, எல்லாரும் பார்த்தா திமுகவை பாராட்டுறாங்க, ஆட்சி அமைக்க போகுது, அடுத்த ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்களே, தாங்க முடியாம அவர் என்ன பண்றாருன்னா விஜய் ஒரு ட்வீட் போடுறாப்புல. என்னன்னா ஊழல் பண்ணிட்டாங்க, முறைகேடு பண்ணிட்டாங்க, டாஸ்மாக்ல ஊழல், அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து அந்த கார்பரேஷன் சைட்ல ஊழல், ரோடு போடுறதுல ஊழல், அதுல ஊழல், இந்த அமலாக்கத்துறை வந்து சொல்லிட்டாங்களா. அப்போ அமலாக்கத்துறையை சொல்ல ஒத்துப்பியா? ஏப்பா அமலாக்கத்துறைன்றது யாரு, எங்க இருந்து என்ன பண்றாங்கன்றது எல்லாருக்கும் ஊருக்கே தெரியும். சரிப்பா நீ சொல்றல, ஊழல் சொல்றல, அமலாக்கத்துறையிட்ட ப்ரூஃப் இருக்குல்ல, அரெஸ்ட் பண்ணு போ, அரெஸ்ட் பண்ணு, வித் எவிடன்ஸ் இருக்குல்லப்பா, நீ அரெஸ்ட் பண்ணுப்பா, நீ பண்ணு இஷ்டத்துக்கு. அதாவது ஊழல் ஊழல் பண்றேன்னு சொல்றல, ப்ராப்பர் எவிடன்ஸோட அரெஸ்ட் பண்ணியா போயிட்டு, உன் யார் வேணான்னா. ஊழலை பத்தி எல்லாம் நீ பேசலாமா மிஸ்டர் விஜய்? ஊழலை பத்தி பேசலாமா? அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஊழல் பண்ணிட்டு வந்தோம் நீ, இன்கம் டாக்ஸ் கட்டாம ஏமாத்தி எவ்வளவு ஃப்ராட் வேலை பண்றதுன்றது எல்லாருக்குமே தெரியும். நீ எல்லாம் வந்து ஊழலை பத்தி பேசலாமா? எப்படி நீ பேசுற ஊழலை பத்தி? ஊழலை பத்தி பேசினா அந்த ஊழல் ஊழல் உனக்கு காரி துப்போம்.
ஏன்னா சினிமாலே அவ்வளவு கொள்ளடிச்ச, அப்ப அரசியலுக்கு வந்து எவ்வளவு கொள்ளடிப்ப? இதானே உண்மை. நீ எல்லாம் போய் ஊழலை பத்தி பேசலாமா? பேசுறதுக்கு என்ன ஒரு ஒரு அடி நீ பாப்பா சத்தியமா சொல்றேன் விஜய்னா, நீங்க வேஸ்ட்னா, ஓப்பனா சொல்றேன்னா டம்மினா, நீங்க தண்டனா, 1ஆம் நம்பர் டுபாகூர்னா, கன்ஃபார்ம்னா நீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த வந்து விருப்பம் மனு வாங்கினானுங்களே, நேர்ல 10,000 பேரு, ஆன்லைன்ல ஒரு 40,000 பேரு, மொத்தம் 50,000 பேருன்னு சொல்லிட்டு பயங்கரமா கொண்டாடினாங்களே, பாத்தீங்களா? இப்படி வாங்கி மாஸ் காட்டணும் பாத்தீங்களா? இதாங்க மாசு, இத்தனை பேர் விருப்பமா இருக்காங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கு அப்படின்னு சொன்னீங்களே, எவனா வந்து ஃபார்மை குத்தானா? 234 தொகுதியில 234 பேரோட வந்து வந்து ஃபார்ம் விருப்பம் மனு கொடுக்கலையாங்க. அந்த அளவுக்கு இருக்குடா அவங்க கட்சி. டேய், அவன் ஃபார்ம் வாங்கினா ரீல்ஸை போட்டான் போயினேன்ட்டான், அவ்வளவுதான், சிம்பிள். இதெல்லாம் முடிஞ்சுங்க. அது தெரியுதா இப்போ கேவலமா இருக்குதா? எல்லாரும் போட்டு கிழி கிழி கிழிக்கிறாங்களா அவங்கள? ஒண்ணுத்துக்கும் விளங்காத கட்சி நீங்கன்னு தெரிஞ்சு போச்சா? ரீல்ஸ் கட்சின்னு தெரியுதா? அதான் ரீல்ஸ். நீங்க பக்கா ஃப்ராடுங்க, பக்கா ஃப்ராடு கட்சி இது. இது பக்கா மாசம் இல்ல, பக்கா ஃப்ராடு, இப்பவே ஃப்ராடு. அதாவது என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பர்வேஷ்ன்ற ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அதாவது விஜய் மாதிரி நடக்கிறதா வந்து ஒரு மாதிரி வேற மாதிரி நடப்பான் பாத்துருக்கீங்களா நீங்க? ஒரு வச்சு ஒருத்தன் வந்து போவான், மேடை எல்லாம் வந்து ரீல்ஸ் போறதுக்கு வந்து போவான், பாத்துருக்கீங்களா? அந்த ஃப்ராடு என்ன பண்ணிருக்கு, ஒருத்தங்கிட்ட ஒன்றிய செயலாளர் போஸ்டிங்காக கேளுங்க 1.5 லட்ச ரூபா வாங்கியிருக்கு. 1,80,000 ரூபாய் வாங்கியிருக்காப்புல. வாங்கிட்டு என்ன பண்றாரு, அவர்கிட்ட வந்து என்ன சொல்றானா, நீங்க வந்து அதாவது இவருக்கு வந்து இவரே 27 வயசு ஆகுது, ஆப்போசிட்ல இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றியத்துல வாங்குற பாத்தீங்கன்னா போஸ்டிங் அவருக்கு வந்து 38 வயசு. அவர் சொல்றாரு, நீங்க தலைவர்னு கூப்பிடுங்க, தம்பிலாம் கூப்பிடாதீங்க. டேய், நீ பெரிய இவனடா, நீ என்னடா உனக்கு துட்டை வாங்கிக்கின்னு இந்த அளவுக்கு ஏமாத்திட்டு, அதாவது கட்சி ஒண்ணு இல்லாத கட்சிக்கு போஸ்டிங்க்கு 1.5 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கானுங்க. நான் சொல்ல, இங்க பாருங்க இந்த ஆடியோ நீங்களே கேளுங்க.
ஹலோ தம்பி, கபா இருக்கானா?
ஆமா.
அது நீங்க ஒன்றிய இதுல இருந்தீங்கல்ல முத?
ஆமா.
ஏன் எதனால உங்களை வந்து இது பண்ணாங்க?
என்னட்ட எதுவும் சொல்லல. செலவு எப்படியும் ஒரு ரூபாய்க்கு மேல பண்ணுனேன்.
ஆ.
என்னட்ட எதுவும் சொல்லாம அது இது மாவட்டம் பர்வேஸ் கூட எதுவும் சொல்லல.
ம்.
அதுக்கப்புறம் தலைமையிலேருந்து வேற அவங்க கூட ஆபீஸ்ல உள்ள ஆளுங்க சொன்னாங்க, உங்களோட பொறுப்பு, நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம்
ம். ம்.
அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏன் எதனால அப்படின்னு.
ம்.
இல்ல பொறுப்புக்கு வேற ஆளை போட போறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் செயல்பட்டுக்கிட்டேன். இப்பவும் இயக்கத்துல தானே இருக்கோம்.
ம். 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 ம்.
ஓகே, இவர் பர்வேஸ்
இல்ல தம்பி, இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒன்றிய செயலாளருக்கு பணம் கணக்கு வாங்குறாங்களா?
பணம் வாங்கினாங்க.
எவ்வளவு வாங்குறாங்க?
என்னட்ட வந்து 1,80,000 ரூபாய் வாங்கினாரு
யார் வாங்குனது? யாரு?
பர்வேஸ்.
பர்வீஸ்.
இவ்வளவு ஒரு கேவலமான விஷயத்த பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து ஊழலை ஒழிக்க போறீங்களா? டேய், ஊர்ல இருக்கிற சொத்து ஏமாத்தி வந்து எத்தனை பேரை ஏமாத்தி நடுத்தர நிக்க வச்சுக்கிறா, துட்டை வாங்கிக்கின்னு காசை வாங்கிட்டு வந்து போஸ்டிங் போறீங்களா நீங்க? ஏண்டா இப்பவே வந்து இந்த ஃப்ராட் வேலை பண்றீங்கடா. நீங்க வந்து ஒரு நாள் சிஎம் கேம் ஆயிட்டீங்கன்னா அவனை எப்பா தலை நினைச்சு கூட பார்க்க மாட்டா பாவீங்களா? இது எப்படிடா நீங்களா மனுஷங்களா நீங்களா இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கீங்க? அசால்ட்டா ஊழலை ஒழிக்க போறேன், திமுக பண்ண ஊழல் எல்லாம் ஒழிக்க போறீங்க. டேய், ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை ஒழிச்சுக்கோங்கடா. நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை தூய்மையாக்கிங்க. ஃபர்ஸ்ட் உன் தலைவனை தூய்மையாக்கு. உன் தலைவனே ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி. இவன் ஒரு ஆதவர்ஜுனங்கிறான் பாரு, ஊர் தாலி அறுத்தவன், லாட்டரி டிக்கெட் வித்து அந்த துட்டு அந்த காசுல வந்து செலவு பண்ணிட்டு இருக்கானுங்க அவனுங்க. அதான் அந்த காசோட மதிப்பு தெரியாம இஷ்டத்துக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. என்னங்க உண்மை? இவங்க நிலைக்கவே மாட்டானுங்க. அப்படியே பேசுற பேச்செல்லாம் பார்த்தோம்னு பயங்கரமா இருக்கும் இவனுங்க. அப்படியே அப்படியே அதாவது விஜய்க்காக வந்து ஒருத்தன் வந்து பழமொழி சொல்லலாம் பாருங்க, அந்த ராஜ்மோகனு, அவன் டுபாகூரு. அவர் வந்து அவர் பேசுற அவர் பெரிய அப்பாட்டக்கர் நினைப்பு, மைக்க புடிச்சாருன்னு வச்சுங்க அப்படியே திமுக கலாய்ப்பாரான், அப்படியே சிரிச்சுன்னு கலாய்க்கிறாரா அவரு. பயங்கரமான தீய சக்தியா அது திமுக. திமுக தீய சக்தியாடா? நீ பார்த்த, நீ பார்த்த, நீ திமுக முட்டு கொடுத்ததெல்லாம் உங்க ஞாபகம் இருக்கா இல்லையா? மறந்துட்டீங்களா மிஸ்டர் ராஜ்மோகன்? பாக்குறீங்களா பழைய வரலாறு? நீங்க எங்க எங்க போய் நின்றுந்தீங்க, எங்க போய் நின்றீங்கன்னு காட்டுமா? இதெல்லாம் மறந்துடும் நினைச்சிட்டு இருக்கீங்க மக்களு. எல்லாருக்கும் தெரியும், பக்கா டுபா குரு, கேவலமான ஒரு மோசமா தொங்க போறீங்க, 100% நடக்கும், இது மிஸ் ஆகாது இது. அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய அருண்ராஜ் அவர்கள் வந்து அறிவாளி தெரியல, படிப்பாளி அறிவாளி, IRS எல்லாம் படிச்சிருக்காரு. அவர் வந்து நேத்து வந்து என்ன கொடுக்குறாரு, ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுக்குறாப்புல. என்ன சொல்றாருன்னா, என்னங்க இந்த மாதிரி திமுக கூட்டணி பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி வந்து பேச்சுவார்த்தை நடத்த சொன்னாங்க, அதுக்குள்ள எப்படி வந்து தேமுதிக சொன்னாங்க?
இப்ப நீங்க திமுக கூட்டணி குறித்து சொன்னீங்க. திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு 22 தானே ஆரம்பிப்பான்னு சொன்னாங்க. திடீர்னு தேமுதிக எப்படி உள்ள வந்தது?
டேய் தற்குறி பயலே, கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லடா. அதாவது 22ஆம் தேதி எதுக்காக தெரியுமா கூட்டினாங்க? குழு குழு அமைச்சு வந்து பேசுறத சொன்னாங்க. எத்தனை சீட்டு யார் யாருக்கெல்லாம் ஒதுக்கலாம், எத்தனை சீட்டை பிரிக்கலாம், அதை பத்தி தான் வந்து குழு அமைச்சிருக்காங்க. புரியுதா? அதுக்குள்ள எப்படி தேமுதிக வந்து சேர்ந்துச்சுன்னா என்ன நான் சம்மந்தம் இல்லை, பைத்தியம் ஆயிட்டேன் நீங்க. ஒரு ஒரு அவன் கேட்கிற கேள்விக்கும் உன்னால ஒழுங்கா பதில் சொல்ல முடியல. நீங்க எல்லாம் எப்படியா, உங்களை என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அப்புறமா சொல்றாப்புல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, அது என்னன்னா, இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு அரசியலுக்கு வந்துட்டா மக்களோட நெருங்கி பழகுனாங்க, மக்களை சந்திக்கணும், அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஓட்டுகள்லாம் நிறைய வரும். ஏன் விஜய் என்ன உள்ளே பூந்துன்னு இருக்காரு, வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. உடனே இவரு என்ன சொல்றாரு பார்த்தோம்னா, வெளியே வந்தா போலீஸ் கெடுபிடிங்க, போலீஸ் வந்து எங்களுக்கு பயங்கரமா ஸ்ட்ரிக்டா இது பண்றாங்க.
நீங்க வெளியில வரல அப்படின்னு சொல்றீங்க, மக்கள் இன்னும் அதிக இடத்துக்கு போகணும்னு சொல்றீங்க. என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். எப்படி இப்போ ஒரு கூட்டம் வாங்குறதுக்கு, பர்மிஷன் வாங்குறதுக்கு ஆளும் கட்சிக்கு எளிதில் கிடைக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. தமிழக வெற்றி கழகம் மட்டும் ஊர்பட்ட நூற்றுக்கணக்கான கண்டிஷன்ஸ் சொல்றாங்க.
டேய், உங்களுக்கு ஸ்ட்ரிக்டா தானே பண்ணணும். எல்லா கட்சிக்கும் கொடுக்குற கண்டிஷன்ஸும் உங்களுக்கும் கொடுக்குறாங்க, நீங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நீங்க உங்க கட்சியில தானே 41 பேர் செத்தான், போலீஸ் சொன்ன கண்டிஷனை கேட்டீங்களா? நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா? இல்ல. 40 பேர் யாரு கூட செத்தான்? உங்க தான் செத்தான். அப்ப நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ணல, போலீஸ் சொல்றதை நீங்க கேட்கணும்ல. அது ஏன் நீ போலீஸ் சொல்றதை கேட்க மாட்டீங்க? உங்க விஜய் வந்து வெளியில வரத்துக்கு வரமாட்டாரு, அவருக்கு பிடிக்கல. அதுக்காக நீங்க வந்து போலீஸை வந்து குறை சொல்லி முட்டு கொடுத்துட்டு இருக்க கூடாது, புரியுதா? அங்க ஒருத்தன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், போன மீட்டிங்ல பார்த்தோன்னா ஒரு வந்து வட மாநிலத்தை இளைஞர் வந்து செத்துட்டாப்புல. என்ன சொல்லிட்டாங்க, இது காரணம் போலீஸ்ன்ட்டானுங்க. நான் என்ன கேக்குறேன், காவல்துறை என்ன பண்றீங்க? தூக்கி உள்ள போடுங்க. உங்க பேரு அவமரியாதை கொடுக்குறானுங்க அவனுங்க. எப்படி போலீஸ் காரணமாகும்? யாரையா பாசு குத்து உள்ள அமைச்சது அவனை? யாரு பாசு குத்து உள்ள அமைச்சது கேட்டா அவன் சொல்றாங்க, அவன் நிர்வாகியே இல்ல, அவங்களுக்கு யாருன்னே தெரியாது, திடீர்னு உள்ள வந்துட்டு, திடீர்னு உள்ள எப்படி உள்ள வருவான்? பாசு குத்தானே உள்ள போனார் அவரு. தெளிவா சொல்றாங்களே, அவங்க பாஸ் தான் உள்ள விட்டாங்க. போலீஸ் சொல்லுது இந்த மாதிரி செக் பண்ணிட்டு தான் உள்ள விட்டோம், பாஸ் தான் கரெக்டா இருந்துச்சு உள்ள போனார் அவரு. உள்ள பார்த்தா வந்து செத்து போனாரு, உங்க மீட்டிங் வந்து செத்து போனாரு. அது யார் பொறுப்பேற்றுப்பா? நீங்க தானே ஏத்துக்கணும். அவனுக்கு மட்டும் 5 லட்சம், ஆனா பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாம் வந்து 20 லட்சம் கொடுக்குறாங்க. இந்த உயிர் அந்த உயிர் டிஃபரன்ஸா? ஒரு நார்த் இந்தியானால 5 லட்சமா? உயிர்னா உயிர் தானடா. அப்புறம் என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டு போடுறீங்க? அறிவு கட்ட முட்டா பசங்களா நீங்களாம் வந்து எப்படா நீங்க இந்த வாயை வச்சுன்னா எப்படா பேசுறீங்க? நீங்க அறிவு இருக்கா இல்லையாடா உங்களுக்கு? ஏன்னா இன்னமும் அதாவது ஒரு சொன்னா கேட்கணுங்க, கேட்கறதே இல்ல. ஒரு போலீஸ் கண்டிஷன் சொன்னா மீறானுங்க. நீங்க பாத்துருப்பீங்க எல்லா மீட்டிங்லயும் ஒருத்தங்க ஹெல்மெட் போட மாட்டான், ஒருத்தன் கூட ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுன்னு வராங்க. இதெல்லாம் ரூல்ஸ் ஃபாலோ பண்றீங்களா? பண்ண மாட்டீங்க. அப்ப எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? இதுக்கும் திமுக தான் காரணம்ன்றீங்களா? எத்தனை பேர்டா கொல்ல போறீங்க பாவீங்களா? ஆல்ரெடி 50 பேர் இறந்துட்டாங்கடா. 50 பேர் வந்துட்டாங்கடா. அடுத்து எத்தனை பேரை சாவடிக்க போறீங்க? ஒண்ணு நீங்க இதை கொலை பண்றதுதான் வரீங்களா? சாவடிக்கிறது தான் வரீங்களா? நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா? உங்க தலைவரெல்லாம் போய் ஓடி ஒளிகிறவன் அவனை நம்பி வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு விட்டு இந்த மாதிரி பல இளைஞருடைய வாழ்க்கையை கெடுக்கிறீங்கடா. டே நீங்க நல்லா இருப்பீங்களா? எப்பா கடவுளே, இந்த 2 மாசம் சீக்கிரம் வரணும்ப்பா, தயவு செய்து இந்த எலெக்ஷன் முடியணும்ப்பா, இவங்களை பொருத்தி அடிக்கணும் பானுங்களே. நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து பிஜேபியோட வந்து பிஜேபி கிட்ட கொடுக்க போறான். தமிழ்நாட்டை வந்து என்ன பண்றாங்க, டோட்டலாவே பிஜேபி கிட்ட கொடுக்கறதுக்காக பண்றாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுங்க, அதாவது தமிழ்நாடு விற்கிறதான் போறான். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் கேளுங்க. நேற்று பாத்தீங்கன்னா தாய்மொழி தினம் சொல்லிட்டு உங்களுக்கு ட்வீட் ஒன்று போட்டுருப்பாப்புல. அந்த தாய்மொழி தினத்தோட போஸ்டர்ல பாத்தீங்கன்னா திருவள்ளூருக்கு காவி உடை போட்டிருக்கானுங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. எடப்பாடி பழனிசாமி ஒரு தமிழன் இல்லையா? இப்போ அவர் என்ன வேலை பண்ணிருக்காரு? வள்ளுவருக்கு காவி உடை போட்டிருக்காரு. இது எவ்வளவு பெரிய தப்பு இது. அங்க வந்து எதிர்ப்புகள் வந்ததுனால அந்த போஸ்டர் தூக்கிட்டாருங்க. இங்க பாருங்க, இது என்ன இது நடக்குது இதுங்க எங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வந்து எந்த கும்பல் கூட நம்ம இருக்கிறோம், இந்த எலெக்ஷன்ல இவங்களை வந்து துரத்தி அடிக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் போயிடும். நம்ம வந்து பிஜேபி கிட்ட அடிமையாயிடுவோம். நம்மள வந்து அடிமை நடத்துவானுங்க. எப்படி நார்த் இந்தியா இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி மாத்துறதுக்காக இந்த எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட என்ன சொல்றதை கேட்டுட்டு நடந்துட்டு இருக்காரு.
இவன் தமிழ்நாட்டை விற்க வந்த பாவிகள் இவங்க எல்லாம். இவங்களை வந்து ஒழிச்சு கட்டணும். இங்க பாருங்க, வள்ளுவருக்கு காவி உடை போடுறாங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு இது திருவள்ளுவருக்கு. அப்ப யார் சொல்லி போடுறாப்புல? அங்க பாருங்க, ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட பிஜேபி சொல்றதுதான் எடப்பாடி வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உஷாரா இருக்கணும். இந்த எடப்பாடி பழனிசாமியை வந்து விடக்கூடாது. அந்த இதுதான் பாரு, விசில் சின்னம், விசில் தலைவன் அவனே விடக்கூடாது. இவங்க இரண்டு பேரையும் வந்து தமிழ்நாட்டை விட்டு வந்து அடிச்சு வரட்டணுங்க. இதுக்கப்புறம் அரசியல் பக்கமே இருக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி தனிச்சு இருந்தாலும் பரவாயில்ல, பேசுறதுக்கு நியாயம் இருக்குதுங்க. ஒரு பிஜேபி சொல்றது திருவள்ளுவர் அவருக்கு காவி உடை போட்டு ஒரு போஸ்ட் போடுறேன்னா உன்னெல்லாம் என்ன மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு ஒரு அடிமை, அடிமைக்கும் அடிமை, கேவலமான அடிமைன்ற. இப்ப திமுக பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு தலை குனியாதுன்னு சொல்லிட்டு அங்கங்க பொதுக்கூட்டம் போட்டு தமிழ்நாடு தலை குனியாதுன்னா எப்படி மிஸ்டர் எடப்பாடி? தமிழ்நாடே தலையை குனியாது, உங்களே சேர்த்தா சொல்றா போல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பிஜேபிக்கு வந்து தலை குனிந்து போயிட்டு இருக்கீங்களே. அப்போ ஜெயலலிதா கிட்ட எப்படி தலை குனிஞ்சீங்களோ, இப்போ வந்து பிஜேபிக்கு தலை குனிக்கிறீங்க. தலை குனிஞ்சே தான் இருப்பீங்களா? இனிமே பார்க்கவே மாட்டீங்களா நீங்க? என்னங்க நடக்குது இது? நம்மளா வந்து உசரா இருக்கணும். இவங்க எல்லாம் மொத்தமா சேர்ந்து நம்மள டோட்டலா பிஜேபி கிட்ட விற்க பாக்குறானுங்க.
திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் நல்லாசிகளுடன் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் நமது நம்பிக்கை நாயகர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரையாற்ற வரும் பிப்ரவரி 22 ஞாயிறு அன்று கோவை கருமத்தம்பட்டியில் நடைபெறும் திமுக இளைஞர் அணி மேற்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் வி. செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம், 200 படைப்போம்.